செந்தமிழ் இருந்திட வந்தவனே, செம்புலம் கடந்திட எழில்வடிவாசல திருத்தமருக்கயனே, ஜய ஜய சங்கரி கௌரி
ஒன்பது படிகளுக்குமே ஒன்பது இது இருக்கு. ஒரு முதல் படின்றது என்னன்னா நம்ம முதல் அறிவு, அதாவது ஒரு அறிவே இருக்கக்கூடிய மூணு லோகத்தையும் மூணு உலகத்தையுமே அவர் என்ன பண்றாரு? ஆட்டி படைக்கிறார். யார் அவரு? மகிஷாசுரனா மாறிட்டார். மகிஷாசுரன் மகிஷா அசுரனா மாறிட்டார். அவர் மாறினது மட்டும் இல்லாம மூணு லோகத்துல, அதாவது தேவர்லோகம், பூலோகம் எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டாரு? துவம்சம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அப்ப மூன்று, அதாவது முப்பெரும் தேவர்களான யாரு? மூன்று தெய்வம். அந்த யாரு? சிவனும் பிரம்மா, விஷ்ணு. இவங்க மூணு பேரும் ஒரு முடிவு எடுத்து பார்வதி தேவியை என்ன பண்றாங்க? அந்த அசுரனை அழிக்கிறதுக்காக பூமிக்கு அனுப்புறாங்க. அப்படி வந்த தேவி என்ன பண்ணாங்க அப்படின்னா, முதல் நாள் போர் பண்றாங்க. போர் பண்ணும்போது அவரை கொல்றாங்க. ஆனா கொல்ல முடியல. அவரோட ரத்தம் கீழே பட்ட உடனே திருப்பியும் உயிர் தெழுந்து வந்துடுறாரு. திருப்பியும் மறுநாளும் அதை பண்றாங்க, திருப்பியும் உயிர் தெழுந்து வந்துடுறார். அது மட்டும் இல்லாம மூணாவது நாள் பண்ணும்போது பெருக ஆரம்பிச்சிடுறாரு. யாரு? மகிஷாசுரன். பெருக ஆரம்பிச்ச உடனே இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அப்போ என்ன பண்ணாங்க? முதல்ல வீரத்தை கொண்டு போர் புரியலாம், அடுத்து கொஞ்சம் நம்ம என்ன பண்ணலாம், அவனுக்கு ஆசையை உண்டு பண்ணி போர் புரியலாம், செல்வங்களை கொடுத்து பொருள்களை கொடுத்து எதையாவது பண்ணி அவனை இழுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அப்பயும் அவன் என்ன பண்ணல, ஒன்றும் பண்ண முடியல. அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் ஞானம், அறிவு. அறிவை கொடுத்தாங்க. அறிவை கொடுத்து அவனை கொன்னு அவனோட ரத்தம் கீழே சிந்தாம ஒரு பானையில குடிக்கிறாங்க. அப்ப அவன் செத்துடுவான். அவனோட தலையை கொய்து அவங்க பானையில பிடிச்சிடுறாங்க. நீங்க நிறைய கோயில், காளிகள் கோயில்ல போய் பாத்தீங்கன்னா ஒரு சட்டியில ஒரு தலையோட இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா, அம்பாள் வந்து அந்த லோகத்துல அவரை அழிச்சதுக்கான ஒரு ஆயுதமா அதை வச்சிருக்காங்க இப்ப வரைக்கும். ஸோ அப்ப மகிஷாசுரனை இந்த மாதிரி கொல்ல பட்டாவினால் அதுதான் விஜயதசமி, நம்ம கும்பிடுற விஜயதசமி. அந்த சரஸ்வதி பூஜை அவங்களோட ஞானத்தினால ஒன்பதாவது நாள் குடித்த அந்த ஞானம். ஸோ அதனாலதான் நம்ம சரஸ்வதி பூஜையை கொண்டாடுறோம். இப்படி ஒன்பது நவராத்திரிகளை நம்ம கொண்டாடுறதுல இன்னொரு சயின்டிபிக் ரீசனும் இருக்கு. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம குழந்தைங்க எல்லாருமே, பெண் குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே ஆல்ரெடி தெரியும். ஏன்னா பாய்ஸ் வந்து கொஞ்சம் இம்யூனிட்டி அதிகம், கேர்ள்ஸ் வந்து இம்யூனிட்டி ரொம்ப கம்மி. ஸோ இந்த நாட்கள்ல என்ன பண்ணணும், குழந்தைங்களுக்கு சத்தான ஆகாரம் போய் சேரணும் அப்படின்றதுக்காக அம்பாளை ஒவ்வொரு ரூபமா நம்ம வந்து அலங்கரிச்சு அன்றைக்கு ஒவ்வொரு தினமும் நம்ம கொடுக்கக்கூடிய நெய்வேத்தியம் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புரோட்டீன் நிறைந்த ஒரு சத்தான ஒரு சுண்டல் வகைகளாக தான் இருக்கும். நவ தானிய வகைகளை அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, பிரசாதமா செஞ்சு கொடுப்பாங்க. இதனால பொம்பளை பிள்ளைங்களுக்கு முக்கால்வாசி குழந்தைகள்ல இருந்து இருக்கக்கூடிய அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க வரைக்கும் இருக்கிற எல்லா லேடிஸ்க்கும் புரோட்டீன்ஸ் வந்து கரெக்டா போய் சேரும். ஸோ இது சயின்டிஃபிக்கா சொல்றதுக்காகவும் நவராத்திரியில மகா அந்த Mahishasura மர்தனை கொல்றதுனாலும் நமக்கு இந்த இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த கிளைமேட் சேஞ்சையும் இந்த மக்களுடைய சோர்வையும் துளித்தெழுந்திருக்கிறாங்க. அதனாலதான் இந்த நவராத்திரி திருவிழாவை நம்ம கொண்டாடுறோம். ஓகேவா? ஸோ இதுல என்ன பண்றாங்க? இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி, இது மூணுத்தையுமே அவங்க உபயோகிக்கிறதுனால மூன்று மூன்று நாட்களுக்கு மூன்று மூன்று விதமாக அவங்களை நம்ம கொண்டாடுறோம். முதல்ல வீரமிக்க வீரலட்சுமிகளாக, அடுத்த மூன்று நாட்கள் மகாலட்சுமிகளாக, அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் நம்ம அவங்கள சரஸ்வதி ரூபத்துல பார்க்கிறோம். அதாவது ஞானத்தின் தேவிகளாக பார்க்கிறோம். சரிங்களா? இப்ப நம்ம எந்த நாள்ல இருக்கிறோம்?
மூணாவது நாள் வந்து
மூணாவது நாள்ல இருக்கிறோம். அப்ப இன்னில இருந்து Mahalakshmi சொரூபமா அவங்க நமக்கு காட்சி அளிக்க போறாங்க, காட்சி அளிக்க போறாங்க.
Mahalakshmi அம்பாள் இன்னைக்கு வந்து Mahalakshmi யா காட்சி தராங்க. இன்னிலிருந்து Mahalakshmi, அதாவது நம்ம வாழக்கூடியதுக்கு மட்டும் கல்வி மட்டுமே பத்தாது, பொன்பொருள் இருந்தால் தான் அந்த கல்வியை உபயோகப்படுத்திக்க முடியும். இந்த மாதிரி அம்பாள் வந்து ஆதிசக்தி ஒரே ரூபம் தான். இந்த உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா ஆதிசக்தியானவர் அம்பாள் வந்து பெண்ணுடைய இதிலிருந்து தான் இந்த உலகமே, இந்த கலியுகமே உருவானது பார்த்தீங்கன்னா பெண்ணால மட்டுமே. இதை வந்து ஆதிசக்தி அப்படின்னு சொல்றோம். வருஷத்துல மூணு நவராத்திரி வருது. நமக்கு தெரிஞ்சது வந்து இந்த சாரதா நவராத்திரி மட்டும்தான். இந்த மூணு அம்பாளுக்குமே வருஷத்துல வந்து சித்திரை மாசம் வந்து வடநாட்டுல வந்து பிராமின்ஸ் பண்ணுவாங்க. Mahalakshmi அவங்க ரொம்ப பாராயணம் பண்றதால வடநாட்டுல பாத்தீங்கன்னா Mahalakshmi நவராத்திரி, வசந்த நவராத்திரி சொல்லி பத்து நாள் நடக்கும். நமக்கு தெரியாது, விஷயம் தெரிஞ்சவங்க மட்டும் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்ததா வரக்கூடியது ஆடி மாசம் வரும், ஆஷாடம். ஆஷாடம்னா வாராகி குறிக்கும். வாராகி வந்து சரஸ்வதி தான். வாராகி வேற யாரும் கிடையாது, சரஸ்வதி ரூபத்துல வந்தவரா வாராகி. வாராகியை வழிபட்டா என்னென்ன நன்மை கிடைக்கும்? முதல்ல ஞானத்தை கொடுப்பா, நம்ம பேசக்கூடிய வார்த்தையை சித்தி பண்ணி கொடுப்பா, படிக்கக்கூடிய ஞானத்தை வந்து தருவா. இது வந்து நம்ம கோவில் ஆஷாடம் வருஷம் வருஷம் இந்த மூணு நவராத்திரி நடக்கும். இதுல ரொம்ப சிறப்பா பண்றது இந்த சாரதா நவராத்திரி மட்டும்தான். இந்த சாரதா நவராத்திரியில மூணு அம்பாவை குறிச்சு மூணாவது வரக்கூடியதான் லலிதா பரமேஸ்வரி. இந்த லலிதாவுக்கு வந்து அதுக்கு மேல ஒரு தெய்வம் கிடையாது. இப்போ வீட்டுல ஒரு மனைவி இருக்காங்க, அதுக்கு மேல ஒரு ஆண் ஒரு துணை இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த ஒன்பது நாளுக்குரியவர் முதல்ல வந்து இந்த தேவர்களுக்கும் எல்லாருக்குமே பலனை வந்து பிரம்மதேவர் கொடுத்துடுறாரு. கொடுத்துட்டு என்ன பண்றாரு, இந்த உலகம் அழியிற ஸ்டேஜுக்கு வந்துருது. பொன் பொருள் எல்லாமே அழியுது. மகிஷ வந்து அரக்கனா மாதிரி எல்லாத்தையும் அழிச்சு எல்லாத்துக்குமே நான் தான் தலைவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இது கிரியேட் பண்ணிடுறாங்க. அப்படி பண்ணச்சு என்ன பண்றாங்க, இந்த தேவர்களால எதுவுமே பண்ண முடியாத ஒரு வேகத்துல அம்பாளை வந்து கூப்பிடுறாங்க. யாரு? ஆதிசக்தியை. ஆதிசக்தி தான் முதல்ல அவளுடைய சொரூபத்துல இருந்தா இச்சா ஞானா கிரியா மூணு சக்தியை பிரிக்கிறார். இந்த மூணு சக்திக்கு துணை வேணும். ஒரு பெண் வந்து தனியா இயங்க முடியாது, இந்த உலகத்தை வந்து நம்மளால பார்க்க முடியாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் சைடுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு அம்பாள் இருப்பா. அவளுக்கு பேரை வந்து ஞானாம்பிகா. கால் மேல கால் போட்டுட்டு கையில ஒரு புத்தகமும் போல வச்சுட்டு இருப்பா. என்ன பண்ணுவா, இவ்வளோ பெரிய உலகத்தை படைச்சிட்டுமே இதை எப்படி நம்ம கொண்டு வெளி கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே அம்பாள் வந்து ஞானசிலே இருப்பாளாம். ஞானசி பண்ணிட்டே எழுதிட்டே இருப்பாளாம், இன்னைக்கு இந்த லோகத்துல இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு. இப்ப இதெல்லாம் பராமரிக்கிறத வந்து நமக்கு ஆட்கள் தேவை. ஆட்கள் தேவைன்னும் போது மூணு அம்பாளுக்கு துணையா மூணு பேரையும் படைக்கிறா அம்பாள். மூணு பேரையும் படைச்சு இந்த உலகத்தை வந்து ஒப்படைக்கிறா. யமலோகத்தையும் படைக்கிறா, எல்லாத்தையுமே படைக்கிறா. ஆனா ஒரு காலகட்டத்துல வந்து இது எல்லாமே அழியுது அப்படின்னு சொல்லும் போது ஆதிசக்தி உருவாகலாம். அந்த ஆதிசக்தி எப்படி உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி அம்பாள் வந்து மூணு பேருமே கேட்கும் பொழுது இருக்கிற யாராலையும் எனக்கு பிராணகண்டம் வரக்கூடாது, இப்ப இருக்கிற தேவர்களாலையும் இப்ப இருக்கக்கூடிய யாராலையுமே எனக்கு பிராணகண்டம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அம்பாள் என்ன பண்றா, இந்த முக்கோடி தேவருடைய சக்தியிலிருந்து நான் ஒரே சக்தியா உருவாகுவேன் அப்படின்றதுதான் முதல் நாள். அம்பாள் முதல்ல எங்க உருவாகுறான்னா மூணு வயசுல இருந்து அஞ்சு வயசு குழந்தையா பாலா சுரூபிணியா விளங்குறா. அந்த பாலா பூஜை நம்ம கோயில்ல முதல் நாளானா குழந்தைங்களுக்கான வழிபாடு கண்டிப்பா இந்த கோவில்ல நடக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்றான்னா கன்னியா மாறுறா பன்னெண்டு பதிமூணு வயசுக்கு அப்புறம். அதுக்கப்புறம் இந்த ஒன்பது நாளும் போர் புரியுது. அந்த ஒன்பது நாளும் அந்த ஒன்பது சக்திகளையும் ஒன்னா கொண்டு பத்தாவது நாள் அம்பாள் வந்து மகிஷாசுர மர்தினியா மாறா. ஏன் மகிஷாசுர மர்தினி அப்படின்னு சொல்லி பேர் வந்து அவ மகிஷனை வென்றதால அவளுக்கு அந்த பட்டம். புரியுதுங்களா? இந்த மகிஷாசுர மர்தினி எல்லாரும் சொல்லுவாங்க காளியா ஐயோ பயம் அப்படின்னு. இன்னைக்கு சொல்ற தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க, காளி மாதிரி ஒரு அன்பான ஒரு உள்ளம் எந்த லோகத்திலும் எந்த தெய்வத்துக்குமே கிடையாது. முதல்ல காளின்றதுக்கு அர்த்தம் என்னன்னா ஜெயம். அந்த இடத்துல காளியை நம்ம கூப்பிட்டாலே மங்களம். காளி மொத்தத்துல எந்த சுரூபத்துல இருப்பான்னா குழந்தைங்க ரூபத்துலதான் அம்மா இருப்பா. குழந்தைங்க எப்படி விளையாடிக்கிட்டே எல்லாத்தையும் செஞ்சிருந்தோ அப்ப நம்மளால முடியாது, அப்பா இது எடுப்பா அதை எடுப்பான்னு போவோம், அது ஓடி போய் ஓடி போய் எடுக்கும். அந்த மாதிரி காளி என்ன பண்ணுவான்னா குழந்தை ரூபத்துல வந்து நம்மளுடைய காரியங்களை சித்தி பண்ணி கொடுப்பா. காளினாலே ஐயோ வரக்கணை கொண்டுட்டாலே அப்படி இல்லை, அவ கொன்னதாலதான் இன்னைக்கு இந்த லோகமே இருக்கு. இப்படி இந்த ஒன்பது நாள் எல்லாமே அழியுது அப்படின்றதுக்கு ஒரே ஒரு காரணம் இந்த ஒன்பது படிகள் வச்சிருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா ஜீவராசிகள் இருப்பாங்க. நம்ம கோவில் இந்த வருஷம் வைக்கல, அடுத்த வருஷம் ட்ரை பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனுஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவர்கள், அப்படியே ஒவ்வொரு லைனா நம்ம வந்து வாழக்கூடிய வாழ்க்கைக்கு என்ன வேணுமோ இதோடைய தத்துவத்துல காமிச்சுன்னா ஒன்பது பொருட்கள் வைக்கணும். நம்ம அஞ்சு படி தான் வச்சிருக்கோம்.
அதை நான் சொல்லிடுறேன்.
சரிங்களா? இந்த நவராத்திரி வந்து எல்லாம் உங்களுக்கெல்லாம் என்ன